அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதில் நம்ம தூய்மை பற்றி தான் பார்த்திக்கிட்டு இருக்கோம். பார்க்காதவங்க ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து பாருங்கள். நான் மட்டும் கற்றுக்கிட்டால் போதாது, எல்லாருமே லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக தான் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பார்க்குறது பார்க்காதது உங்கள் இஷ்டம். பட் நான் எனக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் நான் கற்றது என்றைக்குமே எனக்கு டவுட் வந்தாவோ ஏதாச்சும் இருந்ததுன்னா நான் பார்க்க எனக்கே அது வந்து உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்காக போடுறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. யா அல்லாஹ், எங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. ஓகே, தண்ணீரில் சுத்தமான ஒரு பொருள் கலந்தால் அப்படின்னா தண்ணீரில் வந்து ஒரு சுத்தமான பொருளை கலந்துச்சுன்னா அந்த தண்ணி சுத்தமாக அசுத்தமா அப்படிங்கிறத பற்றி நம்ம ஆல்ரெடி இதை வந்து பார்த்துட்டோம். எப்படி ஒரு ரொம்ப தண்ணி இருக்குது, அதில் இத்தனைக்கான தான் அசுத்தமாக இருந்திருக்கு அப்படிங்கிறப்போ அது வந்து அசுத்தமாகாது. இதே சின்ன தண்ணி கொஞ்சமாக தான் தண்ணியிலே தான், ஆனால் அதில் வந்து கொஞ்சக்கான அசுத்தப்பட்டாலும் அது அசுத்தம் தான், அதுதான் சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவு என்ன அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். குல்லத் அளவு இருக்கணும். குல்லத்துனா ஒரு 160 லிட்டர் இருக்கிறதா குல்லத் அப்படின்னா 2 குல்லத் சேர்ந்ததான் அது. ஓகேங்களா? ஒரு பானையை தான் இங்கே குறிப்பிடுறாங்க. இதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது எதுன்னு பார்த்தோம்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஆதாரம். நீங்கள் நோயாளியாகவோ பிரயாணித்தலோ மலஜல உபாத கழித்தோ பெண்களை தீண்டி சேர்ந்து இருந்தோ பிறகு சுத்தம் செய்து கொள்ள நீங்கள் தண்ணீரையும் பெற்றுக்கொள்ளாத சமயத்தில் தொழுகையின் நேரம் வந்து விடுமேயானால் அதற்காக நீங்கள் தொழுகையை பிற்படுத்த வேண்டியதில்லை. இங்கே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு நோயாளி, நோய் வந்துருச்சு அப்படின்னாவோ ஒரு காய்ச்சல் இது ஏதாச்சும் வந்துருச்சுனாவோ இல்லை வந்து ஏன்னா அந்த நேரத்தில் நம்மளால் தண்ணி யூஸ் பண்ண முடியாது, சளி பிடிக்கும் அப்படிங்கிறது காரணத்துக்காக நான் ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு சளி பிடிக்கும், எனக்கு ஜலதோஷம் பிடிக்கும், அதனால் என்னால் தொழுக முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், தொழுகை உங்களால் எவ்வளோ எளியாக முறையை தொழுவ முடியுமோ தொழுவுங்க. உங்களால் நின்று கொண்டு தொழுவ முடியலன்னா உட்காந்துக்கோங்க, உட்காந்துக்கிட்டு தொழுவ முடியல படுத்துக்கிட்டாச்சும் தொழுவுங்க, படுத்துக்கிட்டும் தொழுவ முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, செய்கையின் மூலமாச்சும் தொழுவுங்க. அப்படி அல்ல நமக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஈஸியாக எளிய மார்க்கம் தான் நம்மளுடைய இஸ்லாம். அது மட்டும் இல்லாமல் இஸ்லாம் வந்து ஒரு ரிலிஜியன் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் ஒரு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கணும், எல்லாத்தோடைய வாழ்க்கை எப்படி மனுஷன் இருக்கு எல்லாத்தையும் சொன்ன ஒரு அழகிய இதுதான் ஹிஜாப் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். அது வந்து ஒரு ரிலிஜியன் பார்வையால் மட்டும்தான் மக்கள்கள் பார்க்குறாங்க. ஆக்சுவலி அது ரிலீஜியனை தாண்டிலும் ஒரு பாதுகாப்பு, ஒரு பெண்களுக்குரிய ஒரு பாதுகாப்பு தான். நாங்கள் எந்த முஸ்லீமாக இருந்தாலும் சரி, மார்க்கத்தை அவங்க பின்பற்றாங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் அறிவியல் சம்மந்த கண்டிப்பாக இஸ்லாத்தில் இருக்கும். உட்கார்ந்து தண்ணி கொடுக்க சொன்னது, குடிக்கணும் அப்படிங்கிறது ரசூலா சொன்னது எல்லாமே சுன்னத்து. ஆனால் இப்போ தான் அறிவியலை கண்டுபிடிக்கிறாங்க, உட்கார்ந்து தான் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் இப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க. யார் உண்மையிலேயே பார்த்தா அறிவியல் கண்டிப்பாக இஸ்லாத்தை பற்றி கற்றுக்கிறவங்க அல்லாஹ் நாட்டத்தால் கண்டிப்பாக முஸ்லீம் ஆகாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பல உண்மைகள் தெரியும். அதான் அல்லாஹ் இன்னுமா உங்களுக்கு நேரம் வரவில்லை, தொழுகை தொழுவுங்கள், அறிவில்லாத மக்கள்களாக இருந்தால் அறிவு பெறுங்கள் அப்படின்னு பல இதை சொல்லியிருக்கான். எனக்கு அது கரெக்டாக என்ன இதுன்னு தெரியல, பட் நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி வாங்க போகலாம். நீங்கள் நோயாளியாகவோ பிரயாணத்திலோ, பிரயாணம்னா ட்ராவல் அப்பமோ, இல்லை மலஜலம் உபயத்தோ கழித்தோ, மலஞ்சலம்னா உங்களுக்கு தெரியும், பாத்ரூமை தான் சொல்கிறாங்க. பெண்களை தீண்டி சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா இன்டர் கோர்ஸ் பண்ணுறத சொல்கிறாங்க. பிறகு சுத்தம் செய்து கொள்ள நீங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ளாத சமயத்தில், இங்கே என்னன்னா ஆண் பெண் சேர்ந்தால் கண்டிப்பாக குளிக்கணும், அது கடமை. ஆனால் அந்த நேரத்தில் நமக்கு வந்து தண்ணீர் இல்லை அப்படிங்கிறது காரணத்துக்காக தொழுகையின் நேரம் வந்துருச்சு, தண்ணி இல்லை அது ஒன்று, இன்னொன்று தொழுகை நேரம் வந்துட்டு, அதற்காக நீங்கள் தொழுகையை பிற்படுத்த வேண்டியதில்லை. அப்படின்னா தண்ணி கிடைச்சி குளிச்சு அதுக்கப்புறம் தான் நான் போய் தொழுவேன் அப்படின்னா இல்லை, தொழுகையை பிற்படுத்த வேண்டியதில்லை. சுத்தமான மண்ணை தொட்டு உங்கள் முகங்களை உங்கள் கைகளை துடைத்து தயமம் செய்து கொள்ளுங்கள், பிறகு தொழுங்க. அப்படின்னா மண்ணை வச்சோ தயமும் செஞ்சு நீங்கள் வந்து உங்கள் கைகளை கழுவி கைகளை துடைத்து நீங்கள் வந்து தொழுவுங்க அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்தில் மா அன் என்ற பொதுவான வார்த்தையாக அல்லாஹ் கூறுகிறான். இங்கே மா அன் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அப்படின்னா மா அன் என்று பொதுவான வார்த்தையாக அல்லாஹ் கூறுகிறான். ஆகவே இந்த பதம் கலக்கப்படாத தண்ணீரையும் கலக்கப்பட்ட தண்ணீரையும் குறிக்கும். இங்கே என்னன்னா கலக்கப்படாத தண்ணீரையும் கலக்கப்பட்ட தண்ணீரையும் அப்படின்னா ரெண்டுமே நல்ல தண்ணி தான். கலக்கப்படாத தண்ணீர்னா எந்த ஒரு தண்ணீரோடையுமே கலக்காமல் சுத்தமாக இருக்கும். சப்போஸ் ஒரு சோப்போ இல்லை ஷாம்போ இதெல்லாம் இருந்துச்சுன்னா அப்போ மிச்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சுத்தமான தண்ணி தான், எந்த தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு விளக்கமாக ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டலை பார்க்கலாம். இப்போ ரெண்டுக்குமே உங்களுக்கு வந்து கலக்கப்படாத தண்ணீர், கலக்கப்பட்ட தண்ணீர், இது ரெண்டுமே குறிக்கும்னு சொல்லிட்டாங்க. அது என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக பார்ப்போம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் கேட்க போதெல்லாம் உங்கள் மனதளவில் இருந்து நீங்களும் திரும்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்கள். ஏன்னா ரசூலா வந்து கேட்டிருக்காங்க போல, யார் கஞ்சன் தெரியுமா? ரசூலா அல்லாவா ரசூலாவா எனக்கு தெரியல, பட் அதோடைய அர்த்தம் என்னென்னா யார் வந்து ரசூலா என்ன பேரை சொல்லியும் திரும்பியும் சலவாத்து சொல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லாமல் இருக்காங்க, அவங்க தான் கஞ்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அதில் ஆகிராதீங்க. ஸோ நீங்களும் திரும்பி சொல்லிக்கோங்க உங்கள் மனசில், ஓகேங்களா? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் மரணித்த போது நாங்கள் அவரை குளிப்பாட்ட தயாராக இருந்த நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். அப்படின்னா தன்னுடைய மகள் வந்து இறந்ததுக்கு அப்புறம் அவங்களை குளிப்பாட்டுறதுக்கு தயாராக இருந்தாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்காங்க. பிறகு எங்களுக்கு கூறினார்கள், அவங்களுக்கு வந்து சொல்றாங்க, நீங்கள் அவரை 3 முறை அல்லது 5 முறை அல்லது நீங்கள் கருதினால் அதைவிட அதிகமாக இலந்தை இலை கலந்த தண்ணீரால் குளிப்பாட்டுங்கள். என்ன சொல்றாங்கன்னா, 3 முறை கண்டிப்பாக குளிக்கணும் இறந்தவங்களை. ஆனால் அதுக்கு மேல் 5 இல்லை அதுக்கு மேலே நீங்கள் வந்து குளிக்க வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதோட எதை சேர்க்கணும்னா இலந்தை இலை அப்படிங்கிற ஒரு தண்ணீரால் குளிப்பாட்டுங்க. இதுதான் சொல்கிறாங்க. அதான் கலக்கப்பட்டதோ கலக்கப்படாததோ. கலக்கப்பட்டதுன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா இலந்தை இலை, இதை தான் சொல்கிறாங்க. அப்போ கலக்கப்பட்டாலும் அது வந்து என்னது, சுத்தமான தண்ணீர் தான். அதை வச்சு இல்லைன்னா இறுதியாக குளிப்பாட்டும் போது கற்பூரத்தை வையுங்கள் அப்படின்னு அது மனத்துக்காக ரசூலா வந்து சொல்கிறாங்க. புரியுதா இதோடைய சட்டங்கள்? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஐந்தாவது சட்ட விளக்கம், பயன்படுத்தப்பட்ட தண்ணீருடைய சட்டம். நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கோம் பார்த்தீங்களா, அதோடைய சட்டங்கள் என்னென்ன? ஒருவர் கடமையான குளிப்பு குளிக்கும் போது அல்லது உழு செய்யும் போது உறுப்புகளிலிருந்து விழக்கூடிய நீர் அசுத்தமானதல்ல. இங்கே என்னன்னா நம்ம ஆல்ரெடி அந்த தண்ணீரை பயன்படுத்தியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை பற்றின சட்டங்களை தான் இங்கே சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரு கடமையான குளிப்பு குளிக்கிறோம். நம்ம குளிக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம மேலே இருக்கிற தண்ணி கண்டிப்பாக அந்த பாட்டில் அந்த பக்கெட்குள்ளே திரும்பி விழும். அப்போ திரும்பி விழுந்தால் அது அசுத்தமா இல்லை அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. அது சுத்தமானது தான், அது வந்து சுத்தமானது தான், சுத்தப்படுத்தக்கூடியதும் ஆகும். அதை வச்சு நம்ம வந்து திரும்பி நம்மளை வந்து குளிச்சுக்கிறலாம். மீண்டும் சுத்தம் செய்வதற்கு அதை பயன்படுத்துவதும் கூட, அதை வந்து நம்ம வந்து சுத்தம் செய்யவும் பயன்படுத்தலாம். ஹதசையும் நஜிசையும் வெளிரங்கமான அசுத்தத்தையும் நீக்குவதற்கு அதை பயன்படுத்தலாம். இது ரெண்டுக்குமே நம்ம வந்து பயன்படுத்தலாம். தண்ணீருடைய 3 தன்மைகளில் ஒன்று மாறாமல் இருக்கின்றவரை அந்த தண்ணீரை தஹாராவிற்கு பயன்படுத்துவது கூடும். அப்படின்னா நமக்கு 3 இதுன்னு சொல்லியிருக்கோம், நிறம், மணம், வாடை. அந்த இது மூணுமே மாறாமல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து தஹாராவுக்கு நம்ம வந்து அந்த தண்ணீரை வச்சு நம்மளை சுத்தம் செஞ்சுக்கலாம், ஒழு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஆதாரம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்தால் அவர்களுடைய உழுவின் தண்ணீரை எடுக்க தோழர்கள் சண்டையிடும் அளவிற்கு போட்டி போடுவார்கள். அப்படின்னா ரசூலா வந்து ஒழு செஞ்சுட்டாங்க, ஒழு செஞ்ச தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதை நான் எடுப்பேன் நீங்கள் எடுப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு தோழர்கள் வந்து சண்டை போடுவாங்களா. அதை வந்து இங்கே வந்து எடுத்து அப்போ ஏன் இதை வந்து சொல்கிறாங்கன்னா, அப்போ அந்த தண்ணீர் வந்து சுத்தமாக இப்போ ரசூலா பயன்படுத்திட்டாங்க, அதனால் அந்த தண்ணீர் வந்து அசுத்தமாயிருமா? இல்லை. அதுதான் இங்கே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. அந்த தண்ணீரை வந்து மக்கள்கள் வந்து அவங்க தோழர்கள் வந்து அடித்து பிடிச்சிக்கிட்ட கிடப்பாங்களாம், எனக்கு தான் வேணும் எனக்கு அப்போ அந்த அளவுக்கு இருக்குன்னா அப்போ ரசூலா அதை என்ன அர்த்தம் அப்படின்னா அது அசுத்தமான தண்ணீர் இல்லை அப்படிங்கிறதான் அர்த்தம். கருத்து, உழு செய்யப்பட்ட தண்ணீர் அசுத்தமானதாக மாறி இருந்தால், சப்போஸ் அந்த தண்ணீர் வந்து மாறி இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இப்படிப்பட்ட செயலை வந்து தவிர்க்கும்படி தானே குறிப்பாங்க. இப்படின்னா சண்டை போடாதீங்க, இது வந்து அசுத்தம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு. ஆனால் ரசூல்லா சொல்ல அப்படின்னா அது என்ன அர்த்தம்? அது வந்து சுத்தமான ஒரு தண்ணி தான் அப்படிங்கிறத இங்கே வந்து சொல்ல வராங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஆதாரம், நான் நோயாளியாக எதையும் புரிய முடியாமல் இருந்தபோது என்னை நலம் விசாரிப்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் உழு செய்துவிட்டு அவர்களுடைய உழுவின் தண்ணீரை என் மீது ஊற்றினார்கள். அப்படின்னா ஒருத்தவங்க வந்து நோயாளியாக இருக்காங்க, அவங்க வந்து எதுவுமே புரிய முடியாமல் இருக்கிறப்போ அவங்கள நலம் விசாரிக்க யார் வந்திருக்கா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கள் வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா உழு செய்யறதுக்காக தண்ணி வச்சு உழு செஞ்சிருக்காங்க. உழு செஞ்ச மீதி தண்ணியை வந்து அவங்க மேலே, அந்த நோயாளி மேலே ஊற்றிருக்காங்க. என் மீது ஊற்றினார்கள். நான் உணர்வு பெற்று தெளிவடைந்தேன். அவங்க அந்த தண்ணியை வச்சு அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழு செஞ்ச தண்ணியை வச்சு அந்த நோயாளி மேலே ஊற்றுனதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன ஆயிட்டாங்க, ஒரு உணர்வு பெற்றுட்டாங்க, அப்படின்னா தெளிவடைந்துட்டாங்க. இது யார் சொல்றா என்று ஜாபீர் கூறியதை நான் செவியுற்றேன் என முகமது இப்னு அல் முன்தக்கிர் அறிவிக்கின்றார். அப்போ அந்த நோயாளி யாருன்னு பார்த்தோம்னா ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கூறுறாங்க. இதை யார்கிட்ட கூறுறாங்கன்னா முகமது இப்னு அல் முன்தக்கிர் அவங்க ரலியல்லாஹு அன்ஹு வந்து நம்ம கிட்ட சொல்றாங்க. அதான் இதுக்கு கருத்து என்னன்னா, உழு செய்த வடிந்த நீர் அசுத்தமானதாக மாறி இருந்தால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபீர் அவர்களின் மீது ஊற்றி இருக்க மாட்டார்கள். அதுதான் என்ன சொல்றாங்க, அது வந்து அசுத்தமான தண்ணியா இருந்துச்சுன்னு ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சா அது கண்டிப்பா உங்களோட உழு தண்ணியை போய் அந்த நோயாளியாகிய யாரு ஜாபீர் அலி அல்லாஹ் அவங்க மேல ஊற்றிருக்க மாட்டாங்கன்னா அது சுத்தமான தண்ணினால தான் ஊற்றிருந்தாங்க. அதே சமயம் அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, அவங்கள வந்து தெளிவும் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழர்கள் மற்றும் அக்கால பெண்கள் சிறு பாத்திரங்களுக்குள் கைவிட்டு உழு செய்வார்கள். அப்படின்னா அப்போ இருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்கள் இது எல்லாமே அக்கால பெண்கள் வந்து அந்த சிறு சிறு பானங்கள் இருக்கும் பார்த்தியா, அதுக்குள்ளே கைவிட்டு உழு செய்வார்களாம். இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரங்களில் அள்ளி குளிப்பார்கள். இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் தான் அதை வந்து அள்ளி குளிப்பாங்க. அந்த நேரங்களில் உழுவின் தண்ணீர் இன்னும் குளிப்பின் தண்ணீர் அந்த பாத்திரங்களில் தெறிக்காமல் இருக்காது. கண்டிப்பாக நம்ம வந்து குளிச்சாவோ இல்லை நம்ம தண்ணி வச்சோன்னா இதெல்லாம் ஆயிடும். நம்ம லைட்டாக வச்சும் நம்ம தண்ணி அது மேலே படதான் செய்யும். அப்படி படாமல் கண்டிப்பாக இருக்காது. உடலில் இருந்த தண்ணீர் வடிந்து அந்த பாத்திரங்களில் கண்டிப்பாக விழும், கண்டிப்பாக விழதான் செய்யும். தெரிகின்ற தண்ணீரும் வடிந்து விழுகின்ற தண்ணீரும் அசுத்தமானதாக இருந்திருந்தால் அந்த தண்ணீரும் விழுந்த பாத்திரங்களில் உள்ள தண்ணீரை பயன்படுத்துவது கூடாது என்று ஆகியிருக்கும். என்னன்னா நம்ம வந்து அசுத்தத்தை நீக்கிறதுக்காக தான் நம்மளே குளிக்கிறோம். ஆனால் நம்ம குளிக்கிறதின் மீது அது வந்து படுது அப்படின்னா அந்த தண்ணி அசுத்தமாயிரும். ஆனால் அசுத்தமாகாது அப்படிதான் இங்கே சொல்ல வராங்க. தெரிக்கின்ற தண்ணீரும் வடிந்து விழுகின்ற தண்ணீரும் அசுத்தமானதாக இருந்திருந்தால் அந்த தண்ணீர் விழுந்த பாத்திரங்களும் உள்ள தண்ணீர் பயன்படுத்துவது கூடாது என்று ஆகியிருக்கும். இதுக்கு ஆதாரம் என்ன சொல்றாங்கன்னா, சரி இதுக்கு வந்து ஒரு இது பார்ப்போம், அப்போ உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இங்கே என்னன்னா அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து கூறுகிறார்கள், நான் ஜுனுப்னா என்னன்னா இது வந்து இன்டர்கோர்ஸ், ஆண் பெண் சேர்றாங்கன்னா அதுதான் சொல்கிறாங்க. பெருத்தொடக்குள்ளவனாக இருந்தபோது ஜுனுப்பு ஜுனுப் அப்படின்னா இன்டர் கோர்ஸ் பண்ண, அது வந்து ஒரு பெருந்தொடக்க, கண்டிப்பாக குளிக்கணும். இருந்தபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை சந்தித்தார்கள். அந்த நேரம் நான் வந்து குளிக்காமல், ஆனால் குளிப்பு கடமை, ஆனால் குளிக்காமல் இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்னை சந்தித்தார்கள். அவர்கள் என் கரத்தை பிடித்தார்கள், என்னுடைய கையை வந்து பிடித்தார்கள். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் தள்ளாடும் மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ ஒருத்தவங்களோட பர்சனுடைய ஹெல்ப் மூலியமாக நடப்பாங்க. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கரத்தை பிடித்தார்கள். ஆகவே நான் அவர்களுடன் நடந்து சென்றேன். அதனால் நானும் அவங்களோட நடந்து சென்றேன். இறுதியாக அவர்கள் ஓர் இடத்தில் அமர்ந்தார்கள். கடைசியாக ஒரு இடத்துல போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்தாங்க. நான் நழுவி சென்று எனது தங்குமிடம் வந்து குளித்து விட்டு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த இடத்திற்கு வந்தேன். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ரசூலா உட்கார்ந்த உடனுமே ஒரு செகண்ட் கிடச்சாலும் அப்படியே தெரியாமல் நழுவிட்டாங்க. போய் நான் இருக்கிற இடத்துல போய் குளிச்சுட்டு திரும்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இருந்த இடத்திற்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? அபு ஹுரேரா. அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அவர்கள் அங்கேயே அமர்ந்து இருந்தார். அதுவரை அங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்தார். அப்போ கேட்டிருக்காங்க, அபு ஹுரேரா எங்கே சென்று இருந்தார் என்று கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, எங்கே அபு ஹுரேரா போயிருந்தீங்க? நான் நடந்ததை கூறினேன், இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவர்கள் கூறினார்கள், சுபஹான் அல்லா அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹான் அல்லா, அபு ஹுரேராவே, நிச்சயமாக முஃமின் நம்பிக்கையாளர்கள் அசுத்தமாக மாட்டார்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, முஃமின்கள் எப்பயுமே அசுத்தமாக, இன்டர் கோர்ஸ் தான் பண்ணியிருக்காங்க, அப்படி இருந்தும் அவங்க வந்து அசுத்தமானவங்கடா அப்படின்னு கேட்டால் இல்லை, அவங்க வந்து சுத்தமானவங்க தான். முஃமின்கள் எப்பயுமே சுத்தமானவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அசுத்தமே ஆக மாட்டாங்க. இதோடைய கருத்து என்னன்னா, குளிப்பு கடமையாகிய நிலையில் இருந்த ஒரு முஃமின் அசுத்தமடையாத போது அவரின் உடம்பில் இருந்து வழிகின்ற தண்ணீர் அசுத்தமாகாது என்று பிற பொருள் சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையை அது இழந்து விடாது என்றும் அறிய முடியும். அப்போ என்ன சொல்கிறாங்க, நம்ம என்னது இன்டர்கோர்ஸ் பண்ணனால அது வந்து என்னது ஒரு அசுத்தம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அது அசுத்தம் இல்லை அப்படின்னு. அப்போது நம்ம வந்து ஒரு கடமையான குளிப்பு குளிக்க வேண்டிய நம்மவே அசுத்தம் இல்லை அப்படிங்கிற போது நம்ம மேலே படும் தண்ணி மட்டும் எப்படி அசுத்தமாகும்? அது வந்து நல்ல தண்ணி தான், அதை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதுதான் இதோடைய கருத்து. நெக்ஸ்ட்டு வந்து ஆறாவது சட்ட விளக்கம். ஆறாவது சட்ட விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, மனிதர்கள் மற்றும் கால்நடைகளின் எச்சில் பட்ட தண்ணீர். மனிதர்கள்னா யாரு? மனுஷன். கால்நடைகள்னா என்னது? ஆடு, கோழி, இதெல்லாமே சொல்கிறாங்க. இது எச்சில் பட்ட தண்ணீரை வந்து பயன்படுத்தலாமா, பயன்படுத்தக்கூடாது? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எது எது சாப்பிட முடியுமோ, எது எதுனா கோழி, ஆடு, மாடு, இது படுற தண்ணி எல்லாமே நமக்கு சுத்தம் தான். சப்போஸ் பன்றி இதுனா என்னது? நமக்கு அசுத்தமானது. அது வாய் வச்சாவே அந்த தண்ணி அசுத்தமாயிரும். இதை பற்றிய ஒரு இது வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸில் பார்ப்போம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து என்னுடைய இதை பாருங்கள், நீங்களும் கற்றுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா.